ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு விலங்குகள் கவலைப்பட மாட்டா. உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை. அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா. அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டா.
அறிவிப்பது என்னவென்றால், இனி நம் காட்டில் உள்ள எல்லா வில எல்லா விலங்குகளுக்கும் காய்கனில் மட்டுமே உணவாக உண்ண வேண்டும். வேறு உயிர்களை அடித்து சாப்பிடுவது தடை செய்யப்படுகிறது. இது அரசரி யானை.
எப்பவுமே கெட்டதே நடக்காதுடா. இந்த எறும்பு கூட யாருமே கடிக்காதுடா.
காட்சி ரெண்டு.
ஓடுனீங்க, சகமா ஏன் இப்ப வந்தீங்க? ஐயோ உங்களை பார்த்தா பாவமா இருக்குதுங்க. எத்தனை காடு சுத்தினீங்க, ஏன் இப்ப திரும்பி வந்தீங்க? நம் காடு எப்பவுமே நல்ல காடுதான். வேதனை தீரவில்லை, வேறாடு பிடிக்கவில்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி யாரும் இல்லை, சொந்தம் எல்லாம் நீங்க தானே, என் சுற்றம் எல்லாம் நீங்க தானே. என்ன மாணாரே, வேறக போய் வேறாக கூறி சென்றீர்கள், மீண்டும் இதே காட்டிற்கு திரும்பி வந்து விட்டீர்கள். ஆமாம் நண்பரே, எல்லா காடுகளிலும் சிங்க புலி போன்ற இடங்களில் தொல்லை தாங்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் உயிரை காப்பாற்றிக் கொள்வது பெரும் பிரச்சனையாக உள்ளது. இங்கு சிங்கராஜா புது சட்டம் போட்டுள்ளார். அதனால் நாங்கள் பயமின்றி வாழ்கிறோம். அப்படி என்ன சட்டம் போட்டுள்ளார்? ஒன்றே குலம் என்று வாழுவோம், நமக்குள் ஒருவரையும் கொல்லாமல் வாழுவோம். ஒரே குடும்பமாக நல்ல மகிழ்ச்சியாக பயமின்றி வாழ வழிகாட்டும் ஆச்சரியமாக உள்ளது. இனி நானும் இந்த காட்டில் தான் வாழப்போகிறேன். ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. ஆனந்தம் ஆனந்தம் பாடுவேன், எங்கும் ஆனந்தம் ஆனந்தம் தேடுவேன். காட்டில் அமைதியை தந்திய நண்பர்கள் வாழ உதவுவேன். சொன்னது நீதானா? சொல் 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 என் அரசே, சம்மதம் தானா? ஏன் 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 என் அரசே?
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு இருக்கு உனக்கு இருக்கு, போடாத மன கணக்கு. போட போட புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு.
காரணம் என்ன என் அருமை நண்பர்களே? நீங்கள் போட்ட சட்டத்தினால் விலங்குகளை அடித்து சாப்பிட முடியவில்லை.
விலங்குகளை அடித்து சாப்பிட்டு நாங்கள் எப்படி காய்களை கனிகளை கிழங்குகளை சாப்பிட முடியும்?
எதை சாப்பிட்டாலும் பசி அடங்கவில்லை, பசி உயிர் போயிருந்தது அரசே.
அதோ சிறுத்தையார் வருவது போல உள்ளது.
ஏன் இப்படி தள்ளாடி தள்ளாடி வருகிறார்?
போய் வாரேன் போய் வாரேன் சிங்கராஜா, இனி காட்டினில் வாழ்வது கஷ்டம் கஷ்டம். போய் வாரேன் போய் வாரேன் சிங்கராஜா, இனி காட்டினில் வாழ்வது கஷ்டம் கஷ்டம். போய் வருகிறோம்
போய் வருகிறோம் சிங்கராஜா, இனி காட்டினில் வாழ்வது கஷ்டம் கஷ்டம். போய் வருகிறோம் போய் வருகிறோம். இவ்வளவு துன்பம் வரும் என எதிர்பார்க்கவே இல்லை.
காட்சி நாலு.
விலங்குக்கு ஒரு சட்டமா, நமக்கு மட்டும் கஷ்டமா? புற்கள் நாம் என்ன செய்வோம்? புது திட்டத்தாலே புற்கள் மேலும் மடிவோம்.
யாரது புல்லா?
ஆமாம் அரசே, நீங்க போட்ட சட்டம் நல்லதுதான். ஆனால் ஆடு மாடு மான் எல்லாம் எங்களை மட்டுமே சாப்பிடுகின்றன. உங்கள் சட்டத்தால் மேலும் சில விலங்குகள் இப்போது சேர்ந்து கொண்டன.
ஆமாம், அவர்களுக்கு நீங்கள் தான் தேவை.
அரசே, எங்கள் மீது உங்களுக்கு இரக்கம் இல்லையா? உங்கள் விலங்குகள் போல நாங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை பாதுகாக்க ஓட முடியாது. ஒரு இடத்தில் நான் நிற்க முடியும். இதற்கு ஏதாவது சட்டம் போட்டு எங்களை காப்பாற்றுங்கள்.
ம், சரி, யோசிக்கலாம். காட்டினையாள வைத்தான், என்னையும் சிக்கலில் மாட்டி விட்டான். சட்டத்தை போட வைத்தான், என்னையும் துயரத்தில் மூழ்க விட்டான். காட்டினை ஆள வைத்தான், என்னையும் சிக்கலில் மாட்டி விட்டான். சட்டத்தை போட வைத்தான், என்னையும் துயரத்தில் மூழ்க விட்டான். நரியும் போகுது, புலியும் போகுது, சிறுத்தையும் சேர்ந்தே போகுது. புல்லும் வருந்தது, விலங்கும் வருந்தது, நீயே விடை சொல்லு தெய்வமே. நரியும் போகுது, புலியும் போகுது, சிறுத்தையும் சேர்ந்தே போகுது. புல்லும் வருந்தது, விலங்கும் வருந்தது, நீயே விடை சொல்லு தெய்வமே.
சிங்கமே சிங்கமே,
கடவுளே கடவுளே,
அம்மாவும் நானே, அப்பாவும் நானே, நான் இருக்க நீ ஏன் வருந்துவது வீணே.
தெய்வமே, உங்களை வணங்குகிறேன்.
சிங்கமே, கவலைப்படாதே. உன் நல்ல எண்ணத்தை பாராட்டுகிறேன். ஆனால் இயற்கையை மாற்ற நினைப்பது முடியாத காரியம். காகம் புழு பூச்சியை சாப்பிடும், பூச்சியை தவளை சாப்பிடும், தவளை பாம்பு சாப்பிடும், புல்லை மான் சாப்பிடும், மானை புலி சாப்பிடும். இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொன்று சார்ந்தே வாழ்க்கையில் நடத்துகின்றன. இதுவே இயற்கை நியதி, மாற்ற முடியாது.
தெய்வமே, மாற்றம் என்பது காலத்திற்கு ஏற்றதுதானே?
சிங்கமே, நீ சொல்வது சரிதான். பண்டை காலம் போல் இப்பொழுது இல்லை. வாழ்க்கையில் நவீன கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் தான் வருந்துவீர்கள்.
நன்றி தெய்வமே, என்னை மன்னியுங்கள். நான் புத்திசாலி என நினைத்து இயற்கை நியதியை மாற்ற நினைத்தேன். என்னை மன்னியுங்கள். இயற்கை எப்போதும் தொடர்கதைதான், மாற்றவே முடியாதது. காலம் மாறினாலும் நேரம் மாறினாலும் இயற்கை மாறாதது. எமை உலகை படைத்த தெய்வம் எழுதிய புது கதை இது. உடனே அவையை கூட்டுங்கள். சட்டத்தை மாற்றி புதிய சட்டம் போடலாம். நன்றி.
வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி.
என்ன அரசே?
இனி நம் காட்டில் உள்ள எல்லா மிருகங்களும் தாவரங் தாவரங்களை சாப்பிடும் விலங்குகள் தாவரங்களை சாப்பிடலாம். வேறு உயிர்களை அடித்து சாப்பிடும் விலங்குகள் விலங்குகளை அடித்து சாப்பிடலாம்.
நன்றி.
நன்றி அரசே. எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம். எஜமான் அவன் சொல்லுக்குதான் நாங்க தினமும் கட்டுப்பட்டோம். உங்களுக்கு நம்புகின்ற பூமி எங்களுக்கு நல்ல வழி காமி.
நன்றி.